இன்றைக்கி வந்து ஒரு வஞ்சரம் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் நாலு ஸ்பூன் அளவாவது நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி மண்பானையில் நம்ம மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். எண்ணெய் காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு நம்ம வெந்தயம் போட்டுக்கிற போகிறோம். வெந்தயம் நல்லா வெடிக்கட்டும். பாருங்கள், வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு சோம்பு. நல்லா வெடிக்கட்டும். நான் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன் ரெண்டு ரெண்டாக, அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா வேகட்டும், வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம நான் ஒரு பத்து பூ பூண்டு இருக்கும் நல்லா நச்சு வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். மிக்சிலலாம் அரைக்கலை, நான் சும்மா தட்டி தான் போட்டிருக்கேன் பூண்டை. இந்த மாதிரி தட்டி போடையில் நமக்கு டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்து வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கான தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி எண்ணெயில் வேகட்டும், வதங்கட்டும். நம்ம மீன் குழம்புக்கு வந்து மெயினாக புளி தான் கரெக்டாக ஊற்றணும். நான் ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா ரெண்டு எலுமிச்சம்பழம் இருக்கும், அந்த சைஸில் எடுத்து புளியை கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் புளி சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம், புளிப்பை பொறுத்து.
நல்லா தக்காளி வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். நம்ம இப்போ நான் வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள் தான் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிற போகிறேன் பெரிய ஸ்பூனுக்கு. மிளகா பொடியும் புளியும் தான் முக்கியம் நமக்கு மீன் குழம்புக்கு. அது கரெக்டாக இருந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். நம்ம மிளகா பொடி வதக்கும் போது நமக்கு மூக்குலலாம் ஏறும். அதனால் கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு தான் நம்ம அதை வதக்கி விடணும். மிளகாப்பொடி பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை, கரைச்சி வச்சுருக்க புளியை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா புளி தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். நமக்கு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வத்தி வரட்டும். நல்லா கொதிச்சு வரட்டும். அப்புறம் தான் நம்ம மீனை போடணும். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கொதிச்சிட்ருக்கு. இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு மீனாக அதில் சேர்த்துடலாம். மீன் நல்லா வேகட்டும். குழம்பு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம போட்ட அந்த பீஸ்லாம் நல்லா கரையாமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.